பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுவோடு பேசுகின்ற நிகழ்ச்சி மூலமாக நாமெல்லாம் இணைந்து அவருடைய வார்த்தைகளை தியானித்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் இயேசு நமக்கு உதவி செய்கிறார். அவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படியாக ஆண்டவர் கிருபையாக நமக்கு கொடுக்கிற ஜீவனுள்ள வார்த்தைகள் யாத்திராகம புத்தகம் பதினான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில் அருமையாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை நீங்கள் என்றைக்கும் காண்பதே இல்லை என்பதை ரொம்ப அழுத்தமாக சொல்கிறத பார்க்க முடிகிறது. எனக்கு அன்பான தேவஜனமே, வேதாகமத்துல நம்ம பழைய ஏற்பாடுகளில் பார்க்கும் பொழுது எகிப்தியர்கள் ஆண்டவரை அறிந்த ஜனங்களுக்கு எப்பொழுதுமே விரோதமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. மூர்க்கமாக, மிகவும் கடினமாக, அது வேலையை கொடுப்பதாக இருந்தாலும் சரி, சண்டையிடுவதாக இருந்தாலும் சரி, எதிரடையாக செயல்படுவதாக இருந்தாலும் சரி, எகிப்தியர்கள் தேவனை அறிந்த பிள்ளைகளுக்கு விரோதமாகவே செயல்படுகிறத நம்ம வேதத்தின் மூலமாக அறிந்து கொள்ள முடிகிறது. அதே போல ஒருவேளை உங்களுடைய என்னுடைய நம்முடைய வாழ்க்கையில நீங்களும் நானும் நன்மையை செய்திருப்போம். ஒருவேளை அவர்கள் எதிர்வினை ஆற்றக்கூடும். நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதும் நம்மை எதிர்த்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கலாம். நான் ஒன்றுமே செய்யவில்லையே, அநியாயமாய் எனக்கு விரோதமாக என்னுடைய உறவுகள் செயல்படுகிறார்களே, என்னுடைய மாமா என் பெரியப்பா எங்களுக்கு விரோதமாக செயல்படுறாங்களே, என்னுடைய அண்ணன்மார் என் தங்கச்சிமார் எங்க அக்காமார் செயல்படுறாங்களே என்று சொல்லி ஒருவேளை நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையில சொல்ல நேரிடலாம். எனக்கு அன்பான தேவஜனமே, வேதம் ரொம்ப அருமையாக சொல்லுகிறது. அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள். ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லும்படியாக விரும்புகிறார். ஆண்டவர் இயேசுவை அறிந்தவர்களாக இருக்கலாம், ஒருவேளை நீங்க அறியாதவர்களாக இருக்கலாம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களோடு கூட ஆண்டவர் இயேசு பேசும்படியாக விரும்புகிறார். நீங்க நன்மை செய்து உங்களுக்கு எதிரடையாக ஒருவேளை செயலாற்றி கொண்டிருப்பார்களே, ஆனா பயப்படாதிருங்கள். ஆண்டவர் இயேசுடைய கரத்துக்குள்ள உங்க வாழ்க்கையை கொடுத்து நீங்க அவருடைய பாதத்துல நின்று கொண்டு, அவருடைய சமூகத்துல நின்று கொண்டு அவரை நோக்கி பார்க்கும் பொழுது அவர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை உங்களுடைய கண்கள் காணுமா. ரட்சிப்பு என்கிற வார்த்தைக்கு நிறைய அர்த்தங்கள் உண்டு. அதுல ரெண்டு அர்த்தங்களை தேவன் நமக்கு காண்பித்துக் கொடுக்கும்படியாக விரும்புகிறார். ரட்சிப்பு என்றால் பாவம் சாபத்திலிருந்து விடுதலை. அது மாத்திரமல்ல, இக்கட்டான சூழ்நிலைகளில நீங்களும் நானும் மாட்டிக்கொள்ளும் பொழுது உங்களையும் என்னையும் கர்த்தர் மீட்டெடுப்பாரா, விடுதலையாக்கி கொண்டு வருவாரா. இப்போ ரட்சிப்பு என்பது பாவ சாபத்தில் மாத்திரமல்ல, நம்முடைய சூழ்நிலைகளிலிருந்தும் கர்த்தர் நம்மை மீட்டெடுக்கிறார் என்பதையும் வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களோடு என்னோடு நம்மோடு கர்த்தர் பேசும்படியாக விரும்புகிற காரியம், நின்று கொண்டு ஆண்டவருடைய சமூகத்துல நின்று கொண்டு அவரை நோக்கி பார்க்கும் பொழுது பயப்படாதிருங்கள், நான் உங்களுக்கு ரட்சிப்பை செய்வேன். இன்று காண்கிற எகிப்தியர் இனிமே என்றைக்கும் காண்பதில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவஜனம், எத்தனை அருமையான வாக்குத்தத்தம். எதிராளிகள் யாராக இருந்தாலும் சரி, அந்த எதிராளிகளை உங்க வாழ்க்கையில இனிமே நீங்க காண்பதே இல்லை, என்றைக்கும் காண மாட்டீர்கள். இதே வாக்குத்தத்தத்தை கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தரும்படியாக விரும்புகிறார். இந்த ரட்சிப்பை குறித்து சங்கீத புத்தகம் நாற்பத்தி ஆறு ஒன்று இரண்டுல மூன்றுல வேதம் அருமையாக சொல்கிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்திலே அனுகூலமான துணையுமானவர். ஆகையால் பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடுச்சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும் அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படும். பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஆமென். தேவனே நமக்கு அடைக்கலமும் பெலனும். ஆமென். இன்னும் நேர்த்தியாக நம்ம ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரத்துல பத்தாவது வசனத்துக்கு நான் கண்களை திருப்புவோமேனா, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்வேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்துல கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிறார். உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் தம்முடைய நீதியின் கரத்தை நீட்டி சகாயம் பண்ண விரும்புகிறார். இன்றைக்கு காண்கிற எகிப்தியர் நீ என்றைக்கு இனிமே காண்பதில்லை என்று சொல்லி கர்த்தர் நம்மோடு கூட தெளிவாய் பேசும்படியாக விரும்புகிறார். இறுதியாக ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் பார்த்து முடிக்க கர்த்தர் உதவி செய்வாராக. ஓசியா தீர்க்க தரிசன புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நான் உன்னை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து வந்தது முதல் உன் தேவனாகிய கர்த்தராயிருக்கிறேன். ஆகையால் நீ என்னை அன்றி வேற தேவனை அறிய வேண்டாம், என்னை அன்றி இரட்சகர் ஒருவரும் இல்லை. எவ்வளவு அருமையாக இருக்குது வார்த்தை. ஆண்டவர் இயேசு ஒருவர் மாத்திரமே உங்களையும் என்னையும் நம்மையும் நம்முடைய எதிரிகளின் கைகளுக்கு நீங்களாக்கி மீட்டெடுக்க முடியும். அவரே இரட்சகர் என்பதை இந்த வசனம் அருமையாக கூறுகிறது. ஆகவே இந்த ஜீவனுள்ள வார்த்தைகளை தேவன் நம்முடைய வாழ்க்கையில ஆமென்றும் ஆமேன் என்றும் கடந்து வரும் செய்யும்படியாய், அற்புதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாய் கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிற அப்பா இந்த வேளையில நம்முடைய சமூகத்துல சகோதர சகோதரிகளாக, குடும்பத்தின் பிள்ளைகளாக, சபையாக கூடி வந்திருக்கிறோம். கர்த்தர் எங்களோடு கூட தெளிவாக பேசுகிறீர். நீதியின் வலது கரத்தினால தாங்குவேன், ஆபத்து காலத்துல பலனாக இருப்பேன். இன்றைக்கு காண்கிற எகிப்தியர் உன் வாழ்க்கையில நீர் காணாதபடிக்கு உனக்கு அற்புதங்களை செய்வேன். நானே சகாயர், நானே இரட்சகர், வேறே தெய்வங்கள் இந்த உலகத்துல உனக்கு உதவி செய்ய முடியாது என்பதை தெளிவாக எங்களோடு நீ பேசுகிறீர் சுவாமி. நாங்கள் உம்முடைய சமூகத்துல வந்து நின்று கொண்டு ஆண்டவரே ரட்சிக்கிற தேவனாய் உம்மை நோக்கி பார்த்து அற்புதங்களை சொந்தமாக்கி கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. செய்கிறபடியால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.